தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 21 முதல் 28 முடிய. இயேசுவும் சீடர்களும் கப்பர்நாகும் ஊரில் நுழைந்தார்கள். ஓய்வு நாள்களில் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அப்போது அவருடைய தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி, நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது அத்தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெருங்கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று. அவர்கள் அனைவரும் திகைப்புற்று, இது என்ன? இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாய் இருக்கிறதே! இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முதலாம் வாரம் ஜனவரி 13ஆம் தேதி 2026ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாராம்? ஓய்வு நாளில் போய் தொழுகை கூடத்துல கற்பித்து கொண்டிருக்கிறார். அப்பயே பாருங்க, அவர் போதனையை கேட்டு மக்கள்லாம் எப்படி இருந்தாங்களாம்? வியப்பில் ஆழ்ந்தாங்களாம். ஏன்னா அவர் அதிகாரத்தோட சொன்னாராம். மற்றவங்களாம் கொஞ்சம் டவுட்டோட, ஏன்னா ஏதோ ஒரு படிக்கிறோம் அப்படின்னு படிச்சிருப்பாங்க. ஆனால் ஏசப்பா எப்படி படிச்சாராம்? அதிகாரத்தோடு மக்களுக்கு போதிச்சிருக்காரு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் தீய ஆவி, இதை பாருங்க, இதுதான் இதை கேட்கும்போது நமக்கே கடுப்பாகும். என்னது, நம்மளே வெட்கப்படுறோம். என்னது, தீய ஆவி ஏசப்பாவை புரிஞ்சுக்கிச்சு பாருங்க. நம்ம இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கோம். அப்போ நாம இன்னும் எவ்வளோ பெரிய தீய ஆவியாக இருந்திருப்போம் நாம. ஓகேங்களா? தீய ஆவி பாருங்க, புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் கடவுளின் மகன், நீங்கள் தான் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுது? தீய ஆவியே புரிஞ்சுக்குது. ஓகேங்களா? புரிஞ்சுக்கிட்டு ஏசப்பா சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டு ஓடி போயிடுச்சு. ஆனால் நாம் ஏசப்பா நம்மக்கிட்ட அவ்வளோ வார்த்தை சொன்னார். ஆனால் நம்ம கேட்குறோமா? கேட்கறது கிடையாது. தீய ஆவியை விட கொடூரமான ஆவியாக நம்ம இருக்கிறோம். நினச்சி பாருங்க. ஸோ இனிமேலாவது என்ன பண்ணணும்? நாம் கடவுளுக்கு பிடித்த மகனாக மகளாக வாழணும்னா என்ன பண்ணணும்? ஏசப்பா சொல்கிறபடி நம்ம கேட்டு வாழ்ந்தோம்னா மட்டும்தான் ஏசப்பாவுக்கு நம்மளை ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.